ஆதிஅந்த பிரபின் தரிசனம்.
நீ அப்படியே கொஞ்சம் போட்டு அப்படி
விநாயகரும் அனுமானும்
விபூதி போட்டு ஒரு
ஒரே நேரத்தில் காட்சியளிக்கும்
அவ்வளோதான், நல்லது.
அற்புத நிகழ்வு.
ம்.
ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்த நிலம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
பாபசாமி.
அசோகவன சஞ்சாரம் சோக விநாசம் அஞ்சனா கர்ப்பசம்புதம் வாயுபுத்திர நமஸ்துதே. புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்திய மரோகத அஜட்டியம் வாக் டுத்வம்ச ஹனுமன் ஸ்ரமணத் பவேத். சீதையினுடைய சோகத்தை நீக்கிய ஹனுமானும் முழுமுதற்கடவுள் விநாயகரும் சேர்ந்து அருள் பாலிக்கிறார்கள். அசோகவன சஞ்சாரம் சோக விநாசம் அஞ்சனா கர்ப்பசம்புதம் வாயுபுத்திர நமஸ்துதே. சீதையினுடைய சோகத்தை நீக்கிய அனுமானும் முழுமுதற்கடவுள் விநாயகரும் அற்புதமான தரிசனம். விநாயகரை வழிபடும் அனுமன். விநாயகரும் அனுமனும் பேசிக்கொள்ளும் காட்சி, தெய்வ பாஷையில் பேசிக்கொள்ளும் காட்சி அற்புதமான நிகழ்வு.
பூசையெல்லாம் ஆயாச்சாக்கா? அவர் இருக்கு, அவர் படி பூசையை பண்ணிட்டு வந்து உங்களை தாக்கி விடுவார். உட்காருங்க, உட்காருங்க, பத்து நிமிஷம் உட்காருங்க, பத்து நிமிஷம் உட்காருங்க.